இன்னைக்குரிய டிவோஷன் வதந்தி. லேவியராகமம் பத்தொன்பது பதினாறு. வதந்தி அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட, ஆனால் நமக்கு நமக்கே அது உண்மையா பொய்யான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில உன்னை பத்தி அடுத்தவரிடத்துல சொல்வதுதான் வதந்தி. அது பெரும்பாலும் ஒருவரை பற்றிய தீமையான இல்லைன்னா ஒருவருடைய மதிப்பை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் கண்டிப்பா இருக்கும். ஒருவர் மீது உள்ள பொறாமையே பெரும்பாலும் வதந்திகள் பரப்ப காரணமாகுது. அதன் காரணமாக நம்ம இதுவரை ஒருவர் மீது வைத்திருந்த மதிப்பை இல்ல அவங்க மேல நம்ம வச்சிருக்க எண்ணத்தையே கூட அது மாற்றிக்கொள்கிற அளவுக்கு அந்த செய்தி பரவும். தூற்றி கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான் அப்படின்னு நீதிமொழிகள் இருபது பத்தொன்பதுல நம்ம வாசிக்கிறோம். ஒருவரை பற்றிய வதந்திய நம்ம பரப்புறப்ப அதற்குரியவர் எவ்வளவு பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறத நம்ம யாருமே உணருவதில்ல. அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அதை கேள்விப்படுறப்ப நம்ம யாருமே உணர்றதில்ல. ஒரு முதியவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு ரிட்டையர்ட் மேன். அதனால வீட்டுல சும்மா இருக்கிற வேலையில அங்கும் இங்கும் பேசிட்டு திரிவாராம். ஆனா கொஞ்சம் துடுக்குத்தனமா பேசுகிற ஒரு நபர் அவரு. மற்றவர்களை எளிதாக குறை கூறுவாரு. ஒருத்தவங்களை பழகணும்னே அவங்கள பத்தி ஒரு குறை பேசுகிற ஒரு நபர். அவருடைய பக்கத்து வீட்டுல புதுசா ஒரு குடும்பம் குடி வராங்க. அதுல அந்த குடும்ப தலைவன் வந்து ஒரு ஆக்டிங் டிரைவரா வேலை செய்யறாரு. ஆனா அது இந்த ஐயாக்கு தெரியாம யா யாராவது தங்களை கார் ஓட்டுற டிரைவர் கூப்பிடுறப்ப மட்டும்தானே அவங்க போவாங்க. மற்ற நேரங்கள்ல அவர் எப்பயும் வீட்டுலதான் இருப்பாரு. திடீர்னு அன்டைம்ல நைட்டு கூட கிளம்பி போவாரு, காலையில ஏர்லியா போவாரு. இதெல்லாம் இவர் பக்கத்து வீட்டுல இருந்து கவனிச்சுட்டே இருக்காரு. ஆனா என்ன வேலை பாக்குறாருன்னே தெரியாம ஒருவேளை இவன் திருடனா இருப்பானோன்னு இவரே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இந்த எண்ணம் இவருக்கு நாளுக்கு நாள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அவருடைய போறது வர டைமிங்லாம் பார்த்து தன்னுடைய நண்பர்கள்ட்ட இத பற்றி சொல்றாரு. அப்புறம் அந்த தெருவுல காய்கறி பழம் விற்க வரவங்கள்ட்ட தன்னுடைய சந்தேகத்தை அந்த பக்கத்து வீட்டு ஆளை பத்தி சொல்றாரு. இப்படியே இந்த இது பேசி பேசி இது ஒரு வதந்தியா அந்த தெரு பக்கம் ஃபுல்லா பரவுது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு திருட்டு கேஸ்ல போலீஸ் அந்த தெருவுல விசாரிச்சு வரப்ப எல்லாரும் இந்த நபரை சந்தேகமா இந்த வதந்தியால சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த பக்கத்து வீட்டு மனிதன் வந்து ஒரு அப்பாவி. அவன் வந்து வெறும் ஒரு ஆக்டிங் டிரைவர் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்புறம் போலீஸ் என்கொயர் பண்ணி விசாரிச்ச பிறகு இவன் வந்து தப்பு பண்ணாதவன் அப்படின்னு நிரூபணமான பிறகு விடுவிச்சிடுறாங்க. ஆனா அந்த டிரைவருக்கு வந்து இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் தன்னை கூட்டிட்டு போனது இந்த காரியங்களை நினைச்சு நினைச்சு மன உளைச்சல் ஆயிடுறாரு. அந்த முதியவர் மேல மான நஷ்ட வழக்கு கொடுக்கறாரு, தன்னை பத்தி தப்பான ஒரு விஷயத்த பரப்புனனால. வழக்கு விசாரணைக்கு வருது. நீதிபதி வந்து அந்த முதியவர்கிட்ட கேக்குறாரு, ஆஹ் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு. அதுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, நான் யாரையுமே காயப்படுத்தல, வெறும் வாய் வார்த்தையா எதையோ நான் சொன்னேன், அவ்வளவுதான் அப்படின்னு ஈஸியா சொல்றாரு. உடனே அந்த நீதிபதி முதியவர்கிட்ட ஒண்ணு சொல்றாரு, நீங்க ஒரு விஷயம் செய்யுங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி நீங்க சொன்ன அனைத்து விஷயங்களையுமே ஒரு பேப்பர்ல எழுதுங்க, அந்த பேப்பரை துண்டு துண்டா கிழிச்சு போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு துண்டா அப்படியே போட்டுட்டே போங்க, நாளைக்கு காலையில மறுபடி கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. மறுநாள் வந்து அந்த நீதிபதி அந்த முதியவர்கிட்ட, நீங்க நேத்து வீசி எறிந்த காகித துண்டுகள் எல்லாத்தையுமே திரும்பவும் போய் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அது எப்படி முடியும் அப்படின்னு அந்த வயசானவர் கேக்குறாரு. அதெல்லாம் எங்கெங்கயோ போயிருக்குமே, நான் போட்ட இடத்துலயே இருக்காதுல, எப்படியாவது பறந்து போயிருக்கும் அது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த நீதிபதி சொல்றாரு, அப்படிதான் நீங்க சொன்ன வார்த்தைகளும் திரும்பவே பெற முடியாது, அது எங்கெங்கயோ பறந்து போயிருக்கும். ஒருவரின் வாழ்க்கையையே பாதிக்கும் ஆற்றல் கொண்டவைதான் வதந்தி. எனவே அவரிடம் மன்னிப்பு நீங்க கேட்கணும்னு சொல்றாரு. வதந்திகளை பரப்பாம நம்முடைய நாவை காத்து கொள்ள ஒவ்வொரு விசுவாசியும் ஜாக்கிரதையா இருக்கணும். யார பத்தியும் தவறான விஷயங்களை முழுசா ஒரு பிக்சர் தெரியாம ஒருத்தவங்கள்ட்ட போய் பேசக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஒரு பொருத்தனையா எடுக்கணும். என் நாவுக்கு காவல் வெய்யும் ஆண்டவரே, ஆமேன்.